கோடை வெயிலின் தாக்குதலிலிருந்து பெரும்பாலான பெண்கள் தங்கள் சருமத்தை காக்க sunscreen கிரீம்களை தான் நம்பியிருக்கிறார்கள். சன்ஸ்கிரீன்களை வாங்கும் போதும் பயன்படுத்தும் போதும் பெண்கள் கவனிக்க வேண்டியவை என்னென்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐம்பது முதல் நூறு வரையிலான எஸ்பிஎஃப், அதாவது சன் ப்ரொடெக்ஷன் ஃபேக்டர் அடங்கிய sunscreen cream வகைகள் கடைகளில் கிடைக்கும். அதிக எஸ்பிஎஃப் கொண்டவைகளை பார்த்து வாங்க வேண்டும். அதனை பூசிக்கொண்டால் குறிப்பிட்ட அளவு வரை அல்ட்ரா வயலட் கதிர்கள் தாக்குதலிலிருந்து சருமத்தை பாதுகாக்கலாம். வீட்டை விட்டு வெயிலுக்கு வெளியே செல்வதற்கு பத்து நிமிடங்களுக்கு முன்பு sunscreen கிரீமை பூசிவிடுங்கள். சருமத்தோடு சேர்ந்து இது செயல்பட பத்து நிமிடங்களுக்கு மேல் தேவைப்படுகிறது. வெயிலில் வெளியே போய்விட்டு வீடு திரும்பியதும் முதல் வேலையாக sunscreen கிரீமை துடைத்து விடுங்கள். வெயிலில் இருந்து முகத்திற்கு மட்டுமே பாதுகாப்பு தேவை என பலரும் நினைக்கிறார்கள். ஆனால் கழுத்து, கழுத்தின் பின்பகுதி, கைகள், கால்கள், கால் பாதங்கள் போன்றவற்றிலும் வெயில் பாதிக்கும். அவைகளும் sunscreen மூலம் பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதிகள்தான். இந்த பகுதிகளுக்கும் sunscreen கிரீமை பூசுங்கள். ஒரு முறை வெயிலில் போய்விட்டு திரும்பியதும் sunscreen கிரீமை துடைத்து அப்புறப்படுத்திவிட்டு அடுத்து வெயிலில் செல்ல வேண்டியிருந்தால் மீண்டும் பூசிக்கொள்ளுங்கள். தரமான sunscreen கிரீமை வாங்கி பூசுங்கள். நீங்கள் வாங்கும் sunscreen ஒரிஜினலா என்பதை கட்டாயம் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.